யாழ் பிரதேச உயர் போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிலருக்கு உடன் அமுலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய யாழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஆகிய மற்றும் தலைமையக போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகியோருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறிப்பிட்டது. அத்துடன் ஊர்காவற்றுறை பிரதேசத்திற்கான போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் மாணவி வித்யா பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நேற்று முன்தினம் யாழ் நீதிமன்ற வளாகத்தில் அமைதியின்மையை தோற்றுவிக்கும் வண்ணம் செயற்பட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 130 சந்தேக நபர்களும் அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பிரதம நீதியரசர் கே ஸ்ரீபவன் இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து வடபகுதியின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்தார். இந்த நிலையில் போலீஸ் மாதிபர் என் கே இளங்கோன் இன்று மதியம் யாழ்ப்பாணத்துக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். யாழ் நகரில் அமைதியை நிலைநாட்டுவது தொடர்பில் கண்டறிவதற்காகவும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காகவும் போலீஸ் மா அதிபரும் அங்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அத்துடன் புங்குடுதீவு பகுதியில் கடந்த வாரம் பாடசாலை மாணவியொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் விசாரணைகள் தொடர்பில் கண்டறிவதும் இந்த விஜயத்தின் நோக்கம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு கடந்த புதன்கிழமை சேதம் விளைவிக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து யாழ் சட்டத்தரணிகள் இன்று ஒருநாள் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வடமாகாணத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களின் சட்டத்தரணிகளும் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதால் நீதிமன்ற நடவடிக்கைகள் இன்று ஸ்தம்பிதமடைந்திருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். யாழ் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு சேதம் விளைவித்த சம்பவத்துக்கு யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் நேற்று கண்டனம் தெரிவித்திருந்தது. யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல நீதிமன்றங்களிலிருந்தும் சட்டத்தரணிகள் இன்று வெள்ளிக்கிழமை நீதிமன்ற நடவடிக்கைகளை பகிஷ்கரிக்க வேண்டும் எனவும் சட்டத்தரணிகள் சங்கம் கோரிக்கை விடுத்திருந்தது.